ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு சில விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நான் வந்து ஈஸியாக வந்து நான் இது பண்ணிட்டு போயிட முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியறதுக்கான டைம்ங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து எல்லோரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன் இப்படியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை, அவ்வளோதானே தவிர மற்றபடி ரெண்டு பேருக்குமே ஒருத்தரை ஒருத்தர் நம்மளை பிடிக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் வந்து இதுக்கு மேலே என்னால் வந்து எந்த விதத்துலேயும் வந்து யாரையும் வந்து இனிமேலாம் வந்து சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு என்ன விஷயத்தில் நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் எதாக இருந்தாலும் இனிமேலாம் வந்து கிளியர் பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் எதாக இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் சார்ந்ததாக தான் இருக்கணும், நான் எதையும் வந்து சொல்ல மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இனிமேலாம் யாரையும் வந்து இனிமேல் ஒரு சில விஷயங்களில் வந்து இது பண்ணாதீங்க, நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதுலையெல்லாம் வந்து எனக்கு எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து இதாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை, போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிப்பா, நான் வந்து இனிமேலாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கான இது இல்லைப்பா, உங்களுக்கு உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்குவீங்க பண்ணுவீங்க, எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியங்கிறது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை நான் பார்த்து பண்ணிக்கிறேன், இனிமேலாம் நான் வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து மறைச்சி பேசணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இடத்த விற்கிறாங்கங்கிறப்ப அவங்களுக்கே அதில் இது இல்லைப்போ நம்ம ஏம்மா அதை பற்றி கவலைப்படணும், அவங்களே அதை பற்றி கவலைப்படாதப்ப நம்ம கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் எனக்கு எதனால் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து நான் யாரையும் வந்து நம்ப மாட்டேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, சரி விடுப்பா, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக அவங்களுக்கு எது எதில் எந்தெந்த விஷயத்தில் வந்து அவங்களுக்கே வந்து ஒரு சில இது வந்து புரியும், அதுக்காக நம்ம வந்து அவங்களெல்லாம் நம்ம வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுமா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை நான் பார்த்து முடிவு பண்ணிக்கிறேன், நீ அதுக்கப்புறம் வந்து எதாக இருந்தாலும் வந்து யாரையும் வந்து குறைச்சி பேச வேண்டாம், அவங்கவுங்களுக்கு தெரிகிற விஷயங்கள் அவங்கவுங்களுக்கு தெரியும், ஒரு சில இதில் நம்மளுக்கே வந்து எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறது நம்மளுக்கு பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விதத்தில் நம்ம வந்து எல்லோரும் வந்து நல்லவங்க அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் வந்து அவங்க ஏதோ ஒரு யூஸ்க்காக தான் நம்மக்கிட்ட பழகுறாங்கங்கிறது போக போக தானே நமக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எதையுமே வந்து நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கட்டமைச்சிக்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுமா, அதை பற்றி ஒன்றும் இனிமேலாம் நம்ம பேசிக்கிட்டு நம்மளுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன இப்படி இப்படி அப்படிங்கிறது. நம்ம சொல்லி தான் தெரியணுங்கிறது கிடையாது, அவங்களுக்கே வந்து அது தெரியும்ல அப்படின்னோடனே, தெரியும் தாம்மா, நான் இல்லைங்கலை, எதையாக இருந்தாலும் அவங்க பேசுகிற.